அனைவருக்கும் வணக்கம். துர்க்கை அம்மன் பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம், துர்க்கை அம்மன் அருள் பெறுவோம். நன்றி, வணக்கம். துயரத்தினை வெட்டி தள்ளு, துர்க்கையே நீ துணையாய் நில்லு. துயரத்தினை வெட்டி தள்ளு, துர்க்கையே நீ துணையாக நில்லு. கயமையர் கூட்டத்தை வெல்லு, கயமையர் கூட்டத்தை வெல்லு. கம்பீரமாய் ஆடித்துள்ளு, கம்பீரமாய் ஆடித்துள்ளு. துயரத்தினை வெட்டி தள்ளு, துர்க்கையே நீ துணையாக நில்லு. உயர்வினை எமக்கு கூட்டு, உதவிக்கரத்தினை நீட்டு. உயர்வினை எமக்கு கூட்டு, உதவிக்கரத்தினை நீட்டு. பயத்தினை வெளியினில் ஓட்டு, பாசத்தை எம் மீது காட்டு. பயத்தினை வெளியிலே ஓட்டு, பாசத்தை எம் மீது காட்டு, பாசத்தை எம் மீது காட்டு. துயரத்தினை வெட்டி தள்ளு, துர்க்கையே நீ துணையாக நில்லு. கயமையர் கூட்டத்தை வெல்லு, கம்பீரமாய் ஆடித்துள்ளு. வியப்போம் முன் விந்தையை கண்டு, மகிழ்வோம் விருந்தினையாமல்லி உண்டு. வியப்போம் முன் விந்தையை கண்டு, மகிழ்வோம் விருந்தினையாமல்லி உண்டு. அயர்வின்றி ஆற்றுவோம் தொண்டு, அயர்வின்றி ஆற்றுவோம் தொண்டு. உன்னை அர்ச்சிப்போம் மலர்களை கொண்டு, உன்னை அர்ச்சிப்போம் மலர்களை கொண்டு. துயரத்தினை வெட்டி தள்ளு, துர்க்கையே நீ துணையாக நில்லு. கயமையர் கூட்டத்தை வெல்லு, கம்பீரமாயாடி துள்ளு, கம்பீரமாயாடி துள்ளு. நன்றி, வணக்கம்.